நம்ம தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களும் ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன் இப்போ தனுசை பொறுத்த வரைக்கும் குரு எங்கே போகிறார் அப்படின்னா அஷ்டமஸ்தானத்தில் இந்த 48 நாட்கள் இருப்பார். அது என்ன அஷ்டமஸ்தானம் அப்படின்னா உங்கள் ராசிலேருந்து 8ஆம் வீடு, அவ்வளோதான். ஸோ அந்த ராசிலேருந்து 8ஆம் வீடு தான் அஷ்டமம் அப்படின்னு சொல்லுது. குருவோடைய, அதாவது இது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு யார் அப்படின்னா ராசி அதிபதியே குரு. அவர் எங்கே இருக்கார் அப்படின்னா அவரே அஷ்டமஸ்தானத்தில் போய் மறைகிறார். ஸோ அப்போ வந்து ராசி அதிபதியே அஷ்டமஸ்தானத்தில் போய் மறைகிறதுனால இங்கே எடுக்கக்கூடிய எந்த முயற்சிகளாக இருந்தாலும் டக்குன்னு முடியாது, தடைகள் அதிகமாக வரும். நீங்கள் நம்ம டக்குன்னு ஒரு காரியம் எடுத்து ஜெயிச்சிடலாம் முடிச்சிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணோம்னா நடக்காது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப உஷாராக பார்த்து, அது மட்டும் இல்லாமல் அஷ்டமம் அப்படின்னாலே கொஞ்சம் கஷ்டங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய பாவம். ஸோ இது அஷ்டமஸ்தானத்தில் குருவே போய் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வை எங்கே விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விரய பாவத்தையே குரு பகவான் பார்ப்பார். இப்போ விரய பாவத்தை 5ஆம் பார்வையாக குரு பகவான் பார்க்கறதுனால விரயம் அதிகரிக்கும், தேவையில்லாத செலவு, வெட்டி செலவு அதிகமாகும். யாரையாவது நம்பி பெரிய அமௌண்ட் ஏதாவது கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் திரும்ப வராது. இந்த காலகட்டம் யாராவது கடன் வந்து கேட்டாங்கன்னா கூட பெரிய அமௌண்ட்டு கொடுக்காதீங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து தேவையில்லாமல் ஏதாவது சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படின்னு நகையை கூட இரவல் எதுவும் கொடுக்காதீங்க. ஏன்னா பல பேர் வந்து கேட்கக்கூடிய கேள்வி கன்சல்டேஷனில் சில பேர் இதையும் ஒரு கேள்வியாக இப்போ கேட்குறாங்க, நான் என்னோட சொந்தக்காரங்களுக்கு நகையை கொடுத்தேன் திரும்ப வரமாட்டேங்குது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் குறிப்பாக பண்ணாதீங்க. இந்த 48 நாட்கள் பணம் கொடுத்தாலும் சரி நகை கொடுத்தாலும் சரி திரும்ப வராது. அதை உறுதியாக எழுதிக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா குரு பகவான் விரயஸ்தானத்தை பார்க்குறாரு அஷ்டமஸ்தானத்திலிருந்து. ஸோ அதனால் விரயம் அதிகரிக்கும், தேவையில்லாத செலவு பண்ணாதீங்க. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க ஹெல்த்தில் ரொம்ப உஷாராக இருக்கும். ஏன்னா உடல் ரீதியான விஷயத்துக்கும் செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை அமையலாம். காரணம் என்னென்னா ராசி அதிபதியே அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய உடம்புக்காகவே செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு.